ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் சில முக்கியமான சூட்சும முறையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது நம்ம தெய்வங்கள், எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வோம். நம்ம எப்போ போல் தீபம் ஏற்றுவோம், அந்தந்த நாளுக்குரிய தெய்வங்களை அந்தந்த நாளில் நம்ம வழிபாடு செய்வோம். இப்போ செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகருக்கு உகந்த நாள், வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள், இது கார்த்திகை மாதம் அப்படின்றதுனால திங்கக்கிழமை அப்படின்னா சோமவாரம் சிவபெருமானுக்கு உகந்த நாள். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த தெய்வங்களை வழிபாடு செய்கிறதுலும் சில சூட்சும முறைகள் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா சுற்றிட்டு போகும்போது நமக்கு கொஞ்சம் நேரமாகும். அதுக்கே ஷார்ட் ரூட் ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஷார்ட் ரூட்டில் போனோம்னா சீக்கிரமாக போயிடும். அந்த மாதிரி தெய்வ வழிபாட்டுக்கும் சில வழிமுறைகள்லாம் இருக்குங்க. எப்பவுமே கடவுளை வழிபாடு செஞ்சால் நமக்கு நல்லதே நடக்கும்ன்றது அது யாராலுமே மறுக்க முடியாத ஒரு உண்மைதாங்க. அதுலேயும் சில சூட்சும முறைகள் இருக்குது. எனக்கு சமீபத்தில் தெரிஞ்ச விஷயத்தை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டு இந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபடுவதற்கு ஒரு முறை இருக்குங்க. அது போல தான் கலியுக தெய்வம் முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் சில குறிப்பிட்ட முறைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் முருகன் படம் வாங்கி வைக்கும்போது எந்த திசையில் வச்சு, அதாவது ஒரு குறிப்பிட்ட திசையில் வச்சு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நாமளே ஆச்சரியப்படுற அளவுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படின்றது ஏற்படுங்க. பொதுவாகவே முருகப்பெருமானை எந்த நாளில் வேணாலும் வழிபாடு செய்யலாம், எந்த தெய்வத்தையும் எந்த நாளில் வேணாலும் வழிபாடு செய்யலாங்க. ஆனால் அவங்கவுங்களுக்குரிய நாளில் அவங்கவுங்களுக்குரிய திதியில் நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு பலன் உடனே கிடைக்கும் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். முருகப்பெருமானோட சில வடிவங்களை வழிபடுறது நல்ல பலன்களை தருங்க. முருகன் கோவிலில் காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த வேலையில் நடக்கிற விஸ்வரூப தரிசனத்தை கண்டா எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஸ்வரூப தரிசனத்தை எல்லாருமே பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க முடியாதுங்க. முருகர் அனுமதிச்சாதான் அந்த விஸ்வரூப தரிசனத்தை நம்மளால் பார்க்க முடியும். எல்லா கோவிலையும் விஸ்வரூப தரிசனம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. பழமையான கோவில் இருக்கும், பெரிய கோவில்களெல்லாம் விஸ்வரூப தரிசனம் இருக்கும். அது முன்னாடியே புக் பண்ணிடுவாங்களாம். நம்ம அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட சொல்லி நம்ம புக் பண்ணிட்டு காலையில் முதல் நட திறந்த உடனே காட்டுற தரிசனம் தான் விஸ்வரூப தரிசனம்னு சொல்லுவாங்க. அந்த தரிசனத்தை இதுவரை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அது முருகப்பெருமானுக்குன்னு கிடையாதுங்க, எந்த தெய்வத்துக்காக இருந்தாலும் காலையில் முதல் தரிசனம் நட திறந்தவுடனே தரிசனம் பார்க்குறது ரொம்ப பெரிய கொடுப்பனைங்க. அது எல்லாருக்குமே அமையாதுங்க. அமைஞ்சவங்க கொடுத்து வச்சவங்க தான் அப்படின்னு நான் சொல்லுவாங்க. இப்போ வீட்டில் முருகரோட எந்த திருக்கோலத்தை எந்த படத்தை வச்சு வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஒவ்வொரு திருவுருவத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. குறிப்பாக முருகர் வழிபாட்டில் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் வந்து ஏராளமானவங்களோட இஷ்ட தெய்வமாகவும் சிலருக்கு வந்து குல தெய்வமாகவும் இருந்து வராருங்க. கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான் தாங்க. இப்படி இருக்கிற முருகப்பெருமானை வழிபடுறவங்களோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போகுதுன்னு சொல்லலாங்க. இதுலேயும் மாற்று கருத்து எதுவுமே இல்லைங்க. இப்போ பெரும்பாலானவங்க வீட்டில் முருகர் படம் கண்டிப்பாக இருக்குங்க. முருகர் படம் இல்லாத வீடே இல்லை, முருகர் படம் இல்லாத பூஜை அறையே இல்லைன்னு சொல்லலாம். இப்போ சமீப காலமாக முருகரோட சிலை, வேல் இதெல்லாம் வச்சு வீட்டில் வழிபாடு செய்கிறவங்களோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுதுங்க. இப்போ சமீப காலமாக அந்த காலத்துலலாம் வந்து வேல் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது, வேல் வந்து கூர்மையான ஒரு ஆயுதம், ஆயுதத்தை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சின்னதாக வேல், கைக்கு அடக்கமாக சின்னதாக ஒரு வேல் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். வேலோட அந்த கூர்மையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுனால அந்த கூர்மையில் வந்து கொஞ்சம் மஞ்சளோ இல்லை சந்தனமோ வச்சிடணும் அப்படின்னு சொல்லி குட்டியாக வேல் வச்சு இப்போ வழிபாடு செய்கிறவங்களோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுதுங்க. எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் நாம் வந்து அந்த தெய்வங்கள் அனுமதி கொடுத்தாதான் அவங்கள நம்மளால் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. இதை வந்து நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். எல்லாருமே தான் வந்து எல்லா தெய்வங்களையும் வச்சு வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறாங்க. எல்லாராலையும் வழிபாடு செய்ய முடியுதான்னா கண்டிப்பாக செய்ய முடியலைங்க. இப்போ வராகியம்மன் எடுத்துக்கோங்களேன். நிறைய பேர் வந்து வராகியம்மனை யாருன்னு தெரியாமல் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வராகியம்மன் தெரிஞ்சுது. வராகியம்மனோட ஃபோட்டோ வீட்டில் வைக்கக்கூடாது, வராகியம்மனோட சிலையை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் நிறைய பேர் வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து வராகியம்மனோட அருள் இருந்தால் தான் அவங்க வந்து அவங்க வீட்டுக்கே வர முடியும், அவங்கள வந்து பூஜை செய்ய முடியும் அப்படின்னு தான் என்னுடைய ஒரு கருத்துங்க. இதை வந்து என்னுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அந்த தெய்வங்களோட எந்த தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி இருந்தால் தான் அவங்கள வழிபாடு செய்ய முடியும். அந்த வகையில் தாங்க முருகர் சிலையோ வேலை வச்சு வழிபாடு செய்வதற்கு முருகரோட அனுமதி அப்படின்றது கண்டிப்பாக வேணும். அவர் அனுமதிச்சாதான் அவரை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய முடியும். அதே சமயம் அறுபடை வீடு முருகன்களில் எந்த முருகரை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும், முருகரோட எந்த கோலத்தை வச்சு வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கி நமக்கு நன்மைகள் பெருகும், இந்த சந்தேகங்கள் வந்து நிறைய பேருக்கே இருக்குங்க. முருகப்பெருமானோட எந்த வடிவத்தை வழிபட்டாலும் உண்மையான பக்தியோட உறுதியான நம்பிக்கையோட வழிபட்டால் முருகப்பெருமானோட அருள் அப்படின்றது எல்லாருக்குமே கிடைக்குங்க. ஆனால் முருகப்பெருமானோட ஒவ்வொரு திருக்கோலத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பும் பலன்களும் உண்டுங்க. முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையோடு இருக்கிற திருக்கோலத்தை வச்சு வழிபட்டோம் அப்படின்னா திருமண வரம் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஏற்படுற பிரச்சனைகள்லாம் நீங்கும். அதாவது பிரிஞ்சவங்க கூட ஒன்று சேர்ந்துருவாங்க. அதே சமயம் செல்வம் பெருகணும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படணும், வெற்றிகள் குவியணும் அப்படின்றவங்க முருகப்பெருமானோட எந்த திருக்கோல ஃபோட்டோவை வீட்டில் எந்த திசையில் எப்படி வைத்து வழிபடலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
ராஜ அலங்காரத்தோடு இருக்கிற பழனி தண்டாயுதபாணி தான் தொழில் வளர்ச்சி, வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய முருகப்பெருமானோட திருக்கோலமாக சொல்லப்படுதுங்க. ராஜ அலங்காரத்தில் இருக்கிற முருகரோட படத்தை வாங்கி வந்து வீட்டோட மேற்கு திசையில் வைக்கணுங்க. அதாவது முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருக்கும்படியும் நம்முடைய தலைக்கு மேலே முருகரோட உருவம் இருக்கும்படியும் நம்ம வைக்கணுங்க. ராஜ அலங்கார முருகர் தொழில் நுணுக்கங்கள், பேச்சு திறன், நம்பிக்கை, தைரியம் இதை எல்லாத்தையுமே தரக்கூடியவருங்க. இவரை வழிபட்டு வந்தால் கடன்கள் படிப்படியாக குறையும். கடன் இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இருந்துக்கிட்டே இருக்குங்க. மனநிலையிலும் சரி மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி, வளர்ச்சி அப்படின்றது ஏற்படுங்க. இதில் முக்கியமான விஷயம், நம்ம தலைக்கு மேலே அவருடைய ஃபோட்டோ வைக்கணும். அதாவது கிழக்கு பக்கமாக வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முருகரோட படத்துக்கு செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்தில் செவ்வரளி மாலை கட்டி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனை தீரும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அது நீங்கிடுங்க. வெள்ளிக்கிழமையில ராஜ அலங்கார முருகருக்கு பன்னீர் ரோஜா பூ வாங்கிட்டு வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வ நிலை அப்படின்றது படிப்படியாக உயருங்க. ஞாயிற்றுக்கிழமைகளை மல்லிப்பூ வாங்கி சாத்தி வழிபட்டு வந்தோம்னா உயர் பதவிகள், வாழ்க்கையில் முன்னேற்றம், அதன் மூலம் வருமானம் அதிகரிப்பு, இது எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் திங்கக்கிழமையில சம்பங்கி மாலையோ இல்லை மல்லிகை மாலையோ சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகளை நமக்கு தருவாருங்க. புதன்கிழமையில மறிக்கொழுந்து மாலையும் வியாழக்கிழமையில சந்தன மாலையும் முருகப்பெருமானுக்கு நம்ம அணிவிப்பது அப்படின்றது ரொம்ப சிறப்புங்க. என்ன மாலை சாத்தினாலும் அதோடு சேர்த்து எப்போதும் வெற்றி வேர் மாலை முருகரோட கழுத்தில் இருக்கும்படி நம்ம அணிவித்து வழிபாடு செய்யலாங்க. இந்த வெற்றிவேர் மாலையை வந்து மாசத்துக்கு ஒரு முறையாவது பன்னீரில் கழுவிட்டு முருகருக்கு நம்ம சாத்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்குங்க. அதிகபட்சம் 6 மாசத்துக்கு மட்டுமே வெற்றிவேர் மாலையை பயன்படுத்தணுங்க. அதாவது மனம் குறைந்த வெற்றிவேர் மாலையை வந்து பயன்படுத்தக்கூடாது. அதன் மனம் போன பிறகு அதை வந்து பொடி செஞ்சு அதை சாம்பிராணி போடுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அதை வேஸ்ட்டும் பண்ண தேவையில்ல. 6 மாதம் வரைக்குமே அதனுடைய பவர் இருக்கும், அதனுடைய வாசனை இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தூபம் போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இந்த முறையில் ராஜ அலங்கார முருகரை இந்த திசையில் வச்சு இப்படி வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து செல்வம், வெற்றிகள் அப்படின்றது குவிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். முருகரோட அருளாசி இருந்தால் தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக வந்து இதை வந்து செயல்முறையும் படுத்துவீங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.